இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தான் இருக்கோம். குஜராத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லோடு இறக்கி முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு வந்தாச்சு. எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். நம்ம வண்டிக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ணால் தான் அடுத்த லோடு ஏற்ற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி திருப்பிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த இடத்துல பயங்கரமான விடாத மழை பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ பேஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
ஏகப்பட்ட மழை வச்சு பொழந்து கட்டிகிட்டு இருக்குங்க குஜராத். இங்கே முன்றால இப்போ வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு லோடு சொன்னாங்கன்னா புறப்பட வேண்டியது தான். நமக்கு முன்னாடி ஒரு வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, அடுத்து நம்ம வண்டி தான். அதுக்கப்புறம் கம்பெனி வண்டி ரெண்டு இருக்குது. பயங்கரமான மழை வச்சு பொழந்து கட்டிகிட்டு இருக்குங்க. அந்த வண்டி வாட்டர் சர்வீஸ் முன் எடுத்துட்டாங்க. அடுத்து நம்மளுக்கு தான். மழை எப்படி பேஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பயங்கரமான மழை, அளவு கடந்த மழை பேஞ்சிருக்குங்க குஜராத்தில். நம்ம லோடு ஏற்றக்கூடிய கம்பெனி வந்தாச்சுங்க. அடுத்த லோடு பார்த்தீங்கன்னா ஏற்ற போகிறோம். ஆனால் கம்பெனிக்குள்ளே அப்படியே கச கச கசன்னு சேறு, அப்படியே வண்டி சுற்றிக்குமோன்ற ஒரு பயத்திலேயே தான் போகணும். பார்க்கலாம். முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா, ஒரு ஆள் நடந்து போகிறாங்களா, அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ சேறு இருக்குதுன்னு. உள்ளே போகணுன்னு நினச்சி கேட்டு கிட்ட போயிட்டேன். அங்கே பாருங்கள் எத்தனை நாய். இங்கே ரெண்டு நாய் படுத்து கிடக்கா, அந்த பக்கம் ரெண்டு நாய் இருக்கா. துரத்திக்கிட்டு ஓடி வருது. ஓடி வந்து வண்டியில் ஏறி உக்காந்துக்கிட்டேன். எப்பயுமே கம்பெனிக்கிட்ட போகும்போது கொஞ்சம் உஷாராகவே இருக்கணுங்க. இந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் திறந்து விட்டு ரெடியாக வச்சுருப்பாங்க. சிரிப்பாகும்னு நினைக்கிறேன் அது. ஐயோ, லோடு ஏற்றிட்டு கிளம்பியாச்சுங்க. மழைனா மழை, பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. காலையில் டிஃபனே இதுதான் குஜராத்தில். பஜ்ஜி, தொட்டுக்கிறது குழம்பு, பச்சை மிளகா. வாங்க சாப்பிட்லாம். பரோச் இந்த மும்பை டு டெல்லி எக்ஸ்பிரஸ்லேருந்து இறங்கி ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வருங்க இந்த ரோடு. அதுக்குள்ளே சரியான டிராஃபிக். அங்கே பாருங்கள், இந்த வண்டியும் அந்த வண்டியும் எப்படி நின்றுக்கிட்டு இருக்குதுன்னு. ரெண்டுமே குஜராத் வண்டி தான். ஒரு நூல் இலையில் நிற்கிறாங்க. அங்கே பாருங்க, ஒரு நூல் இலையில் நிற்கிறாங்க.
பாரு, இந்த லாரி ரிவேஸ் வருதா? அடுத்து நம்ம எப்படி போகிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படியும் நவாப்பூர் ரோட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அந்த ரோடு தான் பிளாக் பண்ணியிருக்காங்களாம். பார்க்கலாம். அந்த பரோஜ் அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து இறங்கி, மும்பை டு டெல்லி எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து இறங்கி நம்ம இந்த பரோஜ் பாலத்துக்கடியிலேருந்து திரும்புகிற வரைக்கும் பயங்கரமான டிராஃபிக்கு. இந்த டிராஃபிக்லாம் கடந்து இப்போது பரோஜ் டோல்கேட்டு தாண்டி வந்து ஒரு டீ கடையில் நிப்பாட்டியிருக்கோம். டீ குடிச்சிட்டு நந்தூர்பார் வழியாக தான் நம்ம போகணும். ஏன்னா அந்த வழியில் வந்து நைட்டில் ஓட்ட முடியாது, திருட்டு ரோடாம். சரின்னு சொல்லிட்டு அங்கே எங்கேயோ பார்டர் பக்கமாக கொண்டு போய் நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ குடிக்கிறதுக்காக நிப்பாட்டியிருக்கோம். நம்ம கம்பெனி வண்டிலாம் முன்னாடி ஒன்று போய்கிட்டு இருக்கு, பின்னாடி ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. மொத்தம் போவோம், போயிட்டு ஒரு ஹோட்டலில் போய் நிப்பாட்டுவோம், பார்ப்போம் எப்படி என்ன சூழ்நிலை அமையுதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். இங்கே நந்தூர் பார் கிட்ட நந்தூர் பார் கிட்ட வந்துட்டு அந்த ஊர் பக்கம் துலியா வந்து இன்னும் ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும். சரியான டேமேஜுங்க. எங்கேருந்து தெரியுங்களா? இந்த குஜராத் பார்டர் முடிஞ்சு அது மகாராஷ்டிராலேருந்து தொடக்கம் வந்து சரியான ஏகப்பட்ட டேமேஜுங்க. இப்போ மழை வேற விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ நந்தூர் பார் வரைக்குமே ஃபுல்லாக டேமேஜ் தானே, அதுக்கு மேலே ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னாங்க. பார்க்கலாம், போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ இவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு வந்ததில் மகாராஷ்டிரா என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ வரைக்குமே ஃபுல் டேமேஜ். அப்படியே சரியான குண்டங்குழியுமா இருக்குது, இப்படியே ஆடிக்கிட்டே வருது வண்டி. அது இல்லாமல் எத்தனை வண்டி கீழே இறங்கி இருக்கிறது, பள்ளத்தில் போய் இறங்கியிருக்கு. டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, வண்டி எடுத்துடலாம். ஃபுல்லாக சேறு தான். மழை பெஞ்செல்லாம் என்ன நிலையில இருக்கு பாருங்க. மழை ஈரத்தில் பாருங்க, ஒரு வண்டி அப்படியே உள்ளே இறங்கி மாட்டிட்டு சேத்துல. பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்கு.
காட்டில் வந்துக்கிட்டே இருந்தோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று அப்சைட் ஆகிட்டு இருக்குது. அது இல்லாமல் கார் ஒரு ஆக்சிடென்ட்டு. அப்போ நல்ல ஒரு இயற்கையான சூழல் காற்று. மழை விடாமல் பெஞ்சிட்டு இருக்குங்க. அப்படியே மேலே ஏதாவது தண்ணி நிற்குதான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அப்படியே இறங்கிக்கலாம். என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெரியல, கிட்ட போய் பார்ப்போம். இல்லை வண்டியெல்லாம் நின்றுட்டுருக்கு. இங்கே சாலிஸ்கான் காட்டு கீழே நம்ம சுற்றிட்டு போவோம் இல்லையா, அந்த ரோடு. ஒரு வண்டி பாருங்க தலைகீழாக கமுந்துட்டு இருக்குது. அடக்கடவுளே, ஐயோ அப்பா பாருங்க, டெய்லர் வண்டி பாலத்துலேருந்து அப்படியே விழுந்துருக்க மாட்டேங்குது. கடவுள் தான் காப்பாற்றணும்டா அப்பா. பாருங்க அப்படியே உருண்டு ஓடிட்டு இருக்குது. இந்த இடம் ரொம்ப டேஞ்சருங்க. மழை பெஞ்சிட்டாலே, மழை பெஞ்சதுக்காக இல்லை, பின்னாடி இழுத்ததுனால அப்படியே கமுந்துட்டு இருக்குது வண்டி. டீசல் பாருங்க ஒழுகிட்டே இருக்குது, டேங்க் ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குது. சரி புறப்படும்.
ரைட்மா ரைட்மா. அங்கே ஒருத்தர் வெள்ளை சட்டை போட்டு நிற்கிறாரு பார்த்தீங்களா? எதுக்காக நிற்கிறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அவங்கள பற்றி நல்லா ஒரு வாழ்த்தி பாடல் சொல்லுங்கள்.
இது அவருடைய முத்திரை. நான் இப்போ காட்டினேன் இல்லையா, அவருடைய முத்திரை இது. இது காட்டினேன்னா ம் நில் கவனி செல், இதுக்கான அறிகுறி அதுதான்.
காசு கொடு போ.
அறிகுறி இல்லை, இதுக்கான விளக்கம். நில் கவனி செல்.
மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு திருப்பி. லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி இருந்து மழை ஸ்டார்ட் ஆனது இப்போ வரைக்குமே பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.